ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், எல்லாருக்கும் எல்லா கஷ்டங்களும் இருக்கும். ஆனால் குழந்தை இல்லாதவங்க படுற கஷ்டமும் வேதனையும் அளவுக்கு மீறி அதிகம் சாய்ராம். அது வந்து நான் சொல்கிற இந்த விஷயம் வந்து குழந்தை இல்லாத இன்னொரு பெண்ணுக்கு அதோடைய வலி வருத்தங்கள் நல்லாவே புரியும். ஏன்னா இன்றைக்கி எனக்கு ரொம்பவே பாதித்த ஒரு விஷயம் சாய்ராம். இது நம்மளுடைய சாய் சொந்தம் தான். அவங்க ஃபோன் பண்ணும்போது நான் எப்பவுமே சொல்லுவேன் வீடியோவில், என் அன்பான சாய் சொந்தங்கள் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லைங்களா. நம்ம ஆரம்பித்த ஒரு விஷயம், அதற்கப்புறம் எத்தனை பேர் அதை சொன்னாலும் முதல் விதை முதல் வித்துங்கிறது அது நான் போட்டதுங்கிற பெருமையும் சந்தோஷமும் எனக்கு அளவுக்கு மீறி அதிகம். அதுபோல் என்கிட்ட ஃபோன் பண்ணும்போது சொல்கிற முதல் வார்த்தை, சாயமாக நான் சாய் சொந்தம் பேசுகிறேன். இப்போ வரைக்கும் சாய்ராம் நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புள்ஸ் வந்து என்கிட்ட அப்படி தான் கூப்பிடுவாங்க. கால் எடுத்த உடனே சாயமாக நான் சாய் சொந்தம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு தான் அவங்களுடைய குறைகள் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய வீடியோ மக்களுக்கு ரீச் ஆகுது. அந்த வார்த்தை மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஆழ பதிஞ்சால் நானும் சாய் சொந்தம் தான், நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் தான் நம்ம அவங்க ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். சில சமயங்களில் நினப்பேன், நம்ம போடுற வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா, அது மக்களுக்கு பிரயோஜனப்படுதா? ஏன்னா எனக்கு வீடியோ போடுறதுக்கு உண்மையை சொல்லணும்னா எனக்கு டைம் இல்லை சாய்ராம். அது ஒரே ஒரு காரணம், உண்மையான காரணம் என்னென்னா, சாயப்பாக்கு பூஜை புனஸ்காரங்கள், சாயப்பாக்கு ப்ரேயர்ஸ் வைக்கிறது, மூணு வேளை ப்ரேயர்ஸ் நான் வைக்கிறேன். எனக்கு சுத்தமாக டைமே இல்லை சாய்ராம். அது இல்லாமல் வெளியில் ப்ரோக்ராம் சொல்லி என்னை கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க கோவில்களுக்கு, அல்லது ஃபங்க்ஷன் ஏதாவது வீட்டில் வந்து வச்சாங்க அப்படின்னிங்கன்னா வீடு கிரகப்பிரவேசம் நீ கண்டிப்பாக வரணும் சாயம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில அன்பு கட்டளைகளை என்னால் வந்து மறுக்க முடியல. ஸோ என்னால் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருது. ஏதாவது ஒரு இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் வந்து தினமும் ஒரு நாளைக்கு ஒன்றாவது எனக்கு வர்றதுனால எனக்கு இதிலே டைம் கரெக்டாக இருக்குது சாய்ராம். எனக்கு வீடியோ போடுறதுக்கு டைம் சுத்தமாக இல்லை. அப்படியும் மீறி எனக்கு நம்மளுடைய சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க, சாயம்மா ரொம்ப நாள் ஆயிடுத்துமா, நீங்கள் வீடியோ போடுங்க, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. அதற்காக நான் வந்து டைம் இது எல்லா டைம்லேயும் ஒதுக்கி நான் வந்து வீடியோ போடுறேன். ரெண்டாவது, ஃபோன் பண்ணால் சாயம்மா எடுக்கலை, எனக்கு பிக் பண்ண எனக்கு சாயம்மாக்கு என் கால் எடுக்கலை, அப்போ சாயம்மாக்கு என்னையும் பிடிக்கலையா, எனக்கு இன்னும் சாயம்மா கருணை காட்டலையா அப்படின்னு எனக்கு கால் வர்றது. நிறைய வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறீங்க.
சாய்ராம், நான் ப்ரேயர்ஸில் இருந்தால் என்னால் எடுக்க முடியாது. ப்ரேயர்ஸில் சாயப்பா கிட்ட ப்ரேயர்ஸ் வைக்கிறச்ச பூஜையில் இந்த ரெண்டு நேரம் மட்டும் என்னால் எடுக்க முடியாது சாய்ராம். மற்றபடி நீங்கள் எப்போ எந்த நேரம் கூப்பிட்டாலும் நான் நான் எடுக்கிறதுக்கு காரணம் வந்து ட்ராவலில் இருந்தாலோ மற்ற வெளி இடங்களில் இருந்தாலோ நான் வந்து அதுக்கான ரெஸ்பான்ஸ் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அம்மா நான் வெளியில் இருக்கேம்மா, அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கேன், ஸோ ட்ராவலிங்கில் இருக்கேன், போயின்னு இருக்கேன், ஸோ அப்படிங்கிற மாதிரி நான் எல்லாத்துக்குமே நான் எல்லா காலும் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இருந்தும் இந்த கால் அந்த மாதிரி ட்ராவலில் எடுத்த ஒரு கால் தான் இது. எடுத்தோடனே அம்மா நான் சாய் சொந்தம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் கால் எடுத்துட்டிங்களாம்மா, உங்கள் லைன் எனக்கு கிடச்சிருச்சா, ரொம்ப வருஷமாக நான் ட்ரை பண்ணிட்டுருக்கேன், உங்கள் லைன் எனக்கு கிடைக்கவே கிடைக்காதும்மா, நான் கால் பண்ணுறச்சே பிஸின்னு வரும், என்கேஜ்டாக இருக்கும், ஸோ யாரோ பேசிகிட்டு இருக்காங்க, நம்மளை போல் கஷ்டப்படுறவங்க யாருக்கும் சாயம்மா பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கலன்னு பல நாள் பல மாதங்கள் நான் ஏக்கப்பட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி அதற்கான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் எனக்கு வந்து சாயப்பா அமைச்சு கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம். நீங்கள் ஃபோன் எடுத்துட்டிங்களான்னு அந்த அம்மா பேசுகிறச்சவே அழுதுட்டாங்க என் கூட. நீங்கள் எடுத்துட்டிங்களாம்மா, எனக்கு எனக்கு நீங்கள் ஹலோன்னு சொல்லும்போதே எனக்கு உடம்பெல்லாம் எனக்கு வந்து ஒரு புல்லரிச்ச மாதிரி எனக்கு ஆயிடுச்சுமா, எனக்கு ரொம்ப உடம்பு ஷிவரிங் ஆகுது, உங்கள் கூட என்ன பேசுறதுன்னு தெரியல, நிறைய வாட்டி கூப்பிடுவோம்மா அவங்கள, நீங்கள் கால் எடுக்கணும், நம்ம இதெல்லாம் சாயமாட்ட சாயப்பா கிட்ட எப்படி நெருங்கி போகணுங்கிறத பற்றியும், எப்படி சாயப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், எப்படி முழு சரணாகதிங்கிறது நம்மளை மீறி நம்ம எப்படி அதை முழுமையாக நம்ம ஈடுபடுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி நிறைய கொஷின் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி கூப்பிட்ருக்கம்மா. அப்போல்லாம் உங்கள் லைன் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்கள் கூட பேசுகிற ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து எனக்கு சாயப்பா கொடுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி நீங்கள் காலை எடுத்துட்டீங்கம்மா, எனக்கு என்ன பேசுறதுனே தெரில, என்னுடைய பிரைன் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்டியாக இருக்குது. நீங்கள் ஃபோன் எடுத்துட்டீங்களான்னு அவங்க திரும்ப அகைன் அவங்க வந்து ஒரு ஆரவாரமாக பேசுகிற மாதிரி அவங்க போயிட்டாங்க. நான் சொன்னேன், ஓகே சொல்லுங்கம்மா, ட்ராவலிங்கில் இருக்க, ஒரு வெளியில் கிளம்பின்னு இருக்க, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்ன வார்த்தை, அவங்க ஹலோன்னு சொல்லும்போது அவங்க முகத்துலேயும் அந்த குரல்லையும் இருந்த ஒரு சந்தோஷம், அவங்கள பற்றி ஷேர் பண்ணுறச்ச அவங்க ஹாப்பியாக ஷேர் பண்ணாங்க. ஆனால் எனக்கு கஷ்டமாக இருந்தது. காரணம் என்னன்னா, அவங்க சொன்ன வலி, மனசோடைய வலி அந்த அளவுக்கு. ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை சாய்ராம், கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொம்போது வருஷமாக குழந்தை இல்லை, போகிற இடம்லாம் அவமானம். இதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் வந்து வீட்டை விட்டு வெளியே மோஸ்ட்லி நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன்னா, ஃபங்க்ஷனுக்கு போகிறத நிறுத்த ஆரம்பித்தேன். வெளியே வெளியில் ஒரு நல்ல விசேஷமோ ஒரு கெட்டதோ எதுக்குமே நான் போகிறத ஸ்டாப் பண்ணேன். எங்கேனாலும் குழந்தை இல்லையா, ஏன் இல்லை ஏன் இல்லைன்னு இதே கேள்வி கேட்டு கேட்டு நான் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன். ஸோ நான் வெளியில் ஃபங்க்ஷனுக்கு நல்லதோ கெட்டதோ நான் வெளியில் ரிலேஷன் சர்க்கிளில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணமா. என்னை பெற்ற அம்மாவுக்கும் மேலே நான் உங்களுக்கு நினச்சி நான் சொல்கிறேன், என் குறை என் மனசில் இருக்கிறதுன்னு சொன்னாங்க.
ரொம்ப அழுதுட்டாங்க சாய்ராம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க சொன்ன வார்த்தை, இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஃபோன் கால்ஸ் வர ஆரம்பிச்சுது. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ ரிலேஷனோ படிப்படியாக நான் ஃபோனை எடுக்கிறது குறைக்க ஆரம்பித்தேன். அக்கம் பக்கம் எல்லாத்தையும் பேசுறது குறைக்க ஆரம்பித்தேன். இது எல்லாமே நாளடைவில் என்னையும் நானே தனிமைப்படுத்திட்டேன். அதாவது வீட்லேயே இருப்பேன் சாயம்மா, வீட்டில் இருப்பேன். ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வருவாங்க, வீட்டில் சமைச்சு வைப்பேன். ரெண்டு பேருமே ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கள் வாழ்க்கை வந்து ஒரு ஜீரோ. எங் இவ்வளோ வருஷமாக வந்தமே, திரும்பி பார்த்தா நான் ஜீரோவில் நிற்கிறேன் மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு. ஏன்னா because குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம், அது ஒரு குறைபாடாகவே எனக்குள்ளவே அதை வர ஆரம்பிச்சுது இவ்வளோ வருஷத்தில். இவ்வளோ பேர் சொல்கிறது ஒரு வேளை உண்மையாக, நம்மளுக்கு சாயப்பா கருணையே காட்ட மாட்டாரா அப்படிங்கிற போல் அவங்க சொன்னாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்ன ஒரு வார்த்தை, அம்மா நான் இப்போ தான் ஸோ இந்த ட்ராவலிங்கில் ஒரு விஷயம் நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருந்தேன். அது என்ன அப்படின்னிங்கன்னா, ஒரு எனக்கு அது ரொம்ப பிடிச்சிது அந்த வார்த்தைகள். என்னென்னா, கடவுள்கிட்ட போய் ஒருத்தர், ஒரு நபர், ஆணோ பெண்ணோ, உங்களுக்கு பிடிச்ச நபராக வச்சுக்கோங்க, அவர் போய் கடவுள்கிட்ட கேட்குறாராம், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நான் இருக்கணும், நான் என்ன பண்ணணும் கடவுளே அப்படின்னு கேட்குறச்ச கடவுள் சொல்கிறாராம், நீ கேட்ட இந்த வார்த்தை எனக்கே அது கிடைக்காது, எனக்கு நானே அதை எதிர்பார்க்குறேன், எனக்குமே அது கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்களாம். அப்போது உன்னைய வந்து ஒருத்தர் வந்து துச்சமாக நினச்சி உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி உன்னை பேசுகிறாங்க அப்படின்னிங்கன்னா, போனால் போகட்டும் பேசட்டும்னு விட்டுருங்க. ஏன்னா பேசுகிறது அவங்களுடைய உதடுகள், அது அவங்களுடைய வாய், ஸோ அவங்க பேசிட்டு போகட்டும். ஆனால் வாழ்க்கைங்கிறதும் சந்தோஷங்கிறதும் அதனால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சிங்கிறதும் அது உன் கையில் இருக்குது, நீ வாழலாம். ஏன்னா அது உன் வாழ்க்கை, அது உன்கிட்ட இருக்குது, அதை நீ எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். அதனால் நீ வருத்தப்படுறதோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறதோ தயவு செய்து நீ அப்படி உன் மனசையும் உன் சிந்தனையும் கொண்டு போகாத. உனக்கு என்ன பிடிக்குதோ நல்லது, நல்ல விஷயமா நீ நினச்சிக்கோ. யாரையும் கெடுக்கிறதோ யாரையும் குறை சொல்கிறதோ யார் மனசையும் நோகாத மட்டும் பார்த்துக்கோ போதும் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தை நான் கேட்கும்போது இது எவ்வளோ ஒரு உண்மையான வார்த்தை அப்படிங்கிறது வந்து எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. அப்போது இந்த இதை நான் கேட்டுன்னு இருக்கச்ச அவங்க கூப்பிட்டோடனே நான் இதை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணேன். இப்போதாம்மா உங்கள் கால் வரத்துக்கு முன்னே நான் இந்த வார்த்தை ப பார்த்தேன், படித்தேன், எனக்கு ரொம்ப இது மனசுக்கு டக்குன்னு பதிஞ்சிருச்சு, உங்கள்கிட்ட சொ இதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். அதே போல் வெளியில் போகலை, ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்கு போகலை, ஃபோன் கால்ஸ் எடுக்கலைன்னு உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்யுங்க, குழந்தைங்களோட பேசுங்க, அக்கம் பக்கம் குழந்தைங்கள இருந்தால் பேசுங்க, சாயப்பா கோவிலுக்கு தினமும் போங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஆரத்தையாவது நீங்கள் அட்டன் பண்ணுங்க. எண்ணி சொல்கிறேன், நீங்களே எனக்கு வந்து திரும்ப அகைன் வீடியோ கொடுக்கறதுக்கு நீங்களே சொல்லுவீங்க.
ஸோ அது ஒரு நான் சொல்கிற விஷயங்கள் சில ஃபாலோ பண்ணுங்க, இந்த மாதிரி பூஜை முறை இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சில இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு நான் கொடுத்த சாயம்மா சாய சாய்ராம். பொதுவாக என்னென்னா வீட்டில் எப்படி அவங்க பூஜை பண்ணணும், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் கம்பல்சரி எழும்பி நீங்கள் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சாயப்பா கோவில் தூரமோ பக்கமோ அது தேவையில்ல, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சாயப்பாவுடைய ஆரத்தி நீங்கள் பாக் பார்த்துருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. இது வந்து கம்பல்ஷன், கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணி ஆகணும். ஒரு நாளில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எது எதுக்கோ நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இதுக்காக உங்கள் டைம் வந்து கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள், தவற தவறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதற்கப்புறம் ஈவினிங் இதே போல் சாயப்பாக்கு எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொன்னேன். அப்போ அவங்க வந்து ரொம்ப சந்தோஷம் சாயம்மா, எனக்கு வந்து அளவுக்கு மீறி சந்தோஷம், நான் எதிர்பார்க்கல உங்களுக்கு இந்த மாதிரி லைன் கிடைக்கும், இவ்வளோ நேரம் நான் பேசுவேன்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கல, நிச்சயமாக உங்கள் கால் கிடைச்சிருச்சு, இந்த ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு எனக்கு கண்டிப்பாக சாயப்பா குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு அப்படிங்கிறது வந்து நைன்டி நைன் பர்சன்ட்க்கு மேலே நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக எனக்கு அடுத்த முறை உங்கள் கூட பேசும்போது நான் நல்ல விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணுவேன். அது வரைக்கும் நீங்கள் சொன்ன சாயப்பாவுடைய பூஜை வழிமுறையும் நீங்கள் என்னென்னலாம் என்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னீங்களோ இது எல்லாத்தையும் நான் தினமும் ஃபாலோ பண்ணுவேன். எதுக்காகவும் யாருக்காகவும் இதை ஒரு நாள் கூட நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணாங்க சாய்ராம். ஸோ இது என்ன ஆச்சுன்னா, நீங்கள் அதாவது கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் சாயப்பாவுடைய குழந்தைங்க தான். சாயப்பா குடும்பத்தில், என் குடும்பத்தில் நானும் சாயப்பாவும் இருக்கிற என் குடும்பத்தில் சேர்ந்த ஒரு நபர் தான் நீங்கள். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அல்லது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறச்ச, ஆஃபீஸில், ரிலேட்டிவ்ஸ், பக்கத்து வீடு நிறைய பேர் இந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்க மன வருத்தத்துலேயும் மன குமுறல்லையும் நிறைய இருக்காங்க சாய்ராம். தயவு செய்து அவங்கள தனிமைப்படுத்திடாதீங்க. அதாவது குழந்தை இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசுகிற மாதிரி, ஒரு ட்ரீட்மெண்ட் போகலாமே, ஏன் இன்னும் இப்படியே இருக்கீங்க அசால்ட்டாக, ஏன் கேர்லெஸ்ஸாக இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க மனசு காயப்படுத்துகிற மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாதீங்க. அவங்களா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாலும் கண்டிப்பாக சாயப்பா கொடுப்பாரு, அதை இன்னும் பெட்டராக உங்களுக்கு கொடுப்பாரு. ஒரு விஷயம் டிலே ஆகுது, ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் லேட் ஆகுது அப்படின்னு நினைங்கன்னா சாயப்பா லேட்டாக கொடுத்தாலும் அது ரொம்ப ப்ரீசியஸாக ரொம்ப அழகானதாக கண்டிப்பாக இதை விட பெட்டராக உங்களுக்கு சாயப்பா கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க மனசில் நீங்கள் விதைங்க சாய்ராம். இது ஒவ்வொருத்தருக்கும். ஏன்னா அந்த அம்மா சொல்லும் பொழுது என் கூட பேசுகிறச்ச அந்த லைன் எடுக்கும்போது மட்டும் அவ்வளோ ஆனந்தமாக சிரித்தாங்க. அந்த ஆனந்தத்தில் தான் அழுதாங்களே தவிர மனசு வருத்தத்தில் அழலை. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுடைய இப்போ வரைக்கும் அவங்க லைஃப் லைஃப் ஜேர்னியை ஷேர் பண்ணுறச்ச ரொம்ப ரொம்ப அழுதுட்டாங்க சாய்ராம். ரொம்ப தேம்பி தேம்பி அழுது தான் அவங்க ஷேர் பண்ணாங்க. இது வீடியோ, இது வந்து உலகம் முழுக்க இருக்கிற நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க பார்க்குறீங்க. அதனால் அவங்க சில விஷயங்கள் பர்சனலாகவோ ரொம்ப ரொம்ப மனசு பாதிக்கிற விஷயங்களும் ஷேர் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதை நான் வெளியில் ஷேர் பண்ணக்கூடாது. சாயமா அம்மாவுக்கும் மேலே உங்கள்கிட்ட இந்த விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிற சில விஷயங்கள் வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதை நான் ஏன் சாய் குடும்பத்தில் நான் அதை ஷேர் பண்ணலை, ரொம்ப மனசு வலிக்கிற விஷயங்கள் அது. ஸோ அது வேண்டாம். என் குடும்பத்தில் எனக்கு நடந்த அனுபவங்கள், என்னால் மக்களுக்கு கிடைத்த நன்மைகள், சாயப்பா அவங்களுக்கு செய்த அதிசயம், எனக்கு இது முடியல, எனக்காக நீங்கள் ப்ரே பண்ணுங்க, அன்னதானத்தை நான் பண்ணணும், அதுக்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்கிறதுக்கு அதுக்காக தான் என் சாய் குடும்பத்துக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட கேட்பனே தவிர, ரொம்ப ரொம்ப ஒரு அதாவது ஒருத்தருடைய விருப்பம் இல்லாமல் அவங்களோட பர்சனலை வந்து நம்ம ஷேர் பண்ணக்கூடாது சாய்ராம். இது வந்து அவங்க சொன்ன விஷயம். சாயம்மா இதை நீங்கள் வீடியோவில் கூட சொல்லுங்கள். இதை பார்க்குற நம்ம சாய் குடும்பத்தில் சேர்ந்தவங்க எனக்காக ப்ரே பண்ணால் கூட எனக்கு அது நடக்கும். எல்லாரும் பார்க்குற அண்ணன் தம்பி அப்பான்னு எல்லாருமே எனக்கான உறவுகள் தான். உங்களுக்கு இதை இந்த வீடியோ பார்க்குறவங்க எவ்வளோ பேர் உறவோ அத்தனை பேரும் எனக்கும் உறவு சாயம்மா. உங்களுக்கு என்ன உறவோ அதே உறவு தான் எனக்கும், என் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த நடந்த இன்சிடெண்ட் மட்டும் சொல்லுங்களே தவிர என் பேரோ என்னுடைய ஊரோ நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அவங்களுடைய பர்மிஷனோட தான் இந்த வீடியோவையும் நான் கொடுக்குறேன். ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்களும் அந்த பெண்ணுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற அந்த நிமிஷம் வீடியோலாம் பார்த்து முடிச்சுட்டு நான் சா இவங்களுக்காக ப்ரேயர்ஸ் வைக்கிறேன், வீட்டில் இவங்களுக்காக நான் சாமி கும்பிட்றனாலும் ஓகே, இல்லைன்ற பட்சத்தில் இந்த வீடியோ பார்க்குற அந்த நிமிஷம் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என்ன இதில் நான் சொல்லியிருக்கேன், சொல்ல வரேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்களும் அந்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த பொண்ணுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க சாய்ராம். நம்ம எல்லாருமே சாயப்பாட்டை தொடர்ந்து கேட்கும் பொழுது அந்த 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 பொண்ணுக்கு அந்த குறைங்கிறது நீங்கிடும் சாய்ராம். அந்த பொண்ணு அவ்வளோ வலியோடு பேசினாங்க. எனக்கு சாயப்பா பிச்சையாக இந்த ஒரு குழந்தை பாக்கியத்தை, இந்த ஒரே ஒரு குழந்தைய சாயப்பா எனக்கு பிச்சையாக எனக்கு கொடுக்கட்டுமே அப்படின்னாங்க. எனக்கு மனசு ரொம்ப வலிச்சுது அந்த வார்த்தை. கண்டிப்பாக நான் சொன்னேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் சாயப்பா உங்களுக்கு கொடுப்பாருமா. சாயப்பா கிட்ட எவ்வளோ விஷயங்கள் நான் போராடி சந்தோஷமாவோ கோவமாவோ எனக்கு வேணும்னு அடம் பிடிச்சி நான் வாங்கி ஏன் சாய் குடும்பத்து மக்களுக்கு நான் செய்துக்கிட்டு வரேன் இப்போ வரைக்கும். அதே போல் உங்களுக்கான பிரார்த்தம், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது உங்கள் பிரார்த்தமாக இருந்தாலும் ஏன் சாயப்பாட்டை நான் முறையிட்டு மன்றாடி உங்களுக்கான குழந்தை பாக்கியத்தை கொடுக்குற அளவுக்கு என்னால் சாயப்பா கிட்ட ப்ரே பண்ண முடியும். என்ன பண்ணணுங்கிறதும் நான் பண்ணுறேன். ஆனால் எனக்கு நீங்கள் பண்ணுற ஒரே ஒரு ஹெல்ப்பு, கண்டிப்பாக நீங்கள் கன்சீவ் ஆவீங்க, குழந்தை பாக்கியம் சாயப்பா கொடுப்பார். அப்படி கொடுக்குறச்ச மறக்காமல் சாயம்மாட்ட இந்த வார்த்தையை நம்ம ஷேர் பண்ணமே நினச்சி எனக்கு நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிங்கன்னா போதும் அப்படிங்கிற வார்த்தையும் சொன்னேன். சாயம்மா இவ்வளோ தூரம் இப்படி சொல்லிட்டீங்களா, நான் உங்களை தாண்டி ரொம்ப தூரத்தில் இருக்க சாயம்மா, கண்டிப்பாக உங்களை நேரில் வந்து நான் வந்து உங்களுடைய நமஸ்காரமும் உங்களுக்கு பண்ணிட்டு உங்களுடைய ஆசீர்வாதம் சாயப்பாவுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாயப்பாக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றி சொல்லிட்டு வருவேன் சாயம்மா, என் கண்ணீரால் உங்கள் பாதத்தை நான் அபிஷேகம் பண்ணுவேன் சாயம்மா அப்படின்னு அவங்க வந்து அதை ஒரு என்ன சொல்கிறது, அந்த வார்த்தைங்கிறது அவங்கள மீறி அந்த எனக்கு கிடைச்சிருச்சுன்னா இதை விட உலகத்திலே பெருசு இல்லை அப்படின்ற போல் அவங்க அந்த வார்த்தை சொன்னது. இதை ஏன் சாய் குடும்பத்தில் நான் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு காரணம், நீங்களும் அந்த ஒரு நிமிஷம் அந்த பெண்ணுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம அப்பா அந்த பொண்ணுக்கும் தருவார். இந்த வீடியோவை இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுங்கன்னு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் இல்லைங்களா, கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணுக்கு சாயப்பா குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு. இதற்கு என்னை போல ஏன் சாய் குடும்பத்து மக்களும் ஒரு காரணம் அப்படிங்கிறதையும் சாட்சியாக நான் வீடியோவில் சொல்லுவேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.